வாழ்க வளமுடன். இன்னைக்கு கேளக்கிய சித்தரை பற்றிய பதிவு தான் நான் உங்களுக்கு போட போகிறேன். கவனமாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நான் ஒரு 11 நாளைக்கு முன்னாடி அவரோட பதிவு ஒன்று படித்தேன். படித்த உடனேயும் அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி கேளக்கிய சித்தரை 4 மணிலேருந்து 5 மணிக்குள்ளே நீங்கள் ப்ரே பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு காட்சி தருவாருன்னு சொல்லிட்டு. நான் ப்ரே பண்ணேன், காட்சி தரல. அப்போ நான் சொன்னேன், என்ன சித்தரை, நான் உங்களை ப்ரே பண்ணுறேன், நீங்கள் எனக்கு காட்சியே தரமாட்டேங்கிறீங்க அப்படின்னு. இதுக்கிடையில் எங்கள் வீட்டுக்காரர் வியட்நாம் டூர் ஒன்று போட்டார். சரின்னு சொல்லிட்டு வியட்நாமுக்கு கிளம்பி போயிட்டேன். ஆனால் டெய்லியே நான் 108 தடவை கேளக்கிய சித்தரை பற்றி எழுந்த உடனே எத்தனை மணிக்கு எழுந்திருக்கிறேனோ 108 தடவை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் தான் என்னோடய வேலையை நான் ஸ்டார்ட் பண்ணேன். You don't believe, நான் இந்தியாவில் இருக்கும்போது அவர் எனக்கு காட்சி தரவே இல்லை. ஆனால் நான் வியட்நாம் போன போது கருவண்டு வடிவில் காட்சி தந்தார். பட்டர்ஃப்ளை வடிவில் அடிக்கடி வந்துக்கிட்டே இருந்தார். நான் ஒன்றே ஒன்று மட்டும் எடுத்து போடுறேன், இப்போ பாருங்களேன். இது வந்து நாங்கள் டீடோப் ஐலாண்டில் இருக்கிறோம். அதில் எல்லோரும் பீச்சு, அந்த பீச்சில் எல்லோரும் குளிக்கிறாங்க. சுற்றி இதெல்லாம் நான் ஃபோட்டோ எடுத்துகிட்டே இருந்தேன், வீடியோ எடுத்துகிட்டே இருந்தேன். வீடியோ எடுத்துகிட்டே இருந்தபோது வந்து திடீர்னு பார்த்தாக்க என்னை சுற்றி ஒரு கருவண்டு பறந்து போய்கிட்டே இருந்தது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதையும் எடுக்கலாமேன்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுக்கிறேன். அது என்னை சுற்றி சுற்றி வருது, ஃபாஸ்ட்டாக ஃபாஸ்ட்டாக பறந்து போயிடுது. அப்புறம் எப்படியோ நான் அது பின்னாடியே போய் இந்த இதை ஃபுல்லாக நேச்சுரல் ஃபுல்லாக எடுத்துகிட்டு இருக்கும்போது பின்னாடியே போனால் அங்கே ஒரு ஃபாரினரு இது டின்னில் ஃப்ரூட் ஜூஸோ ஏதோ கொக்கோ கோலாவோ ஏதோ குடிச்சிட்ருக்காரு. அது கிட்டக்க போயிட்டார் கேளக்கிய சித்தர். என்னடா எப்படி எடுக்கிறேன்னு, எக்ஸ்கியூஸ் மீ நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு எடுத்தால் நீங்கள் நல்லா பாருங்கள், அந்த கேனில் இருப்பார். உள்ளே போவார், வெளியே வருவார், உள்ளே போவார், வெளியே வருவார். இப்போ பார்த்தீங்களா, கேனில் மேலே தெரிகிறாரு பார்த்தீங்களா கருவண்டு ரூபத்தில். எனக்கு அவ்வளோ ஒரு ஆச்சரியம். 2 ஹவர்ஸ் என் கூட இருந்தாருங்க. அதே மாதிரி எங்கே போனாலுமே ஒன்று இந்த கருவண்டு என் கிட்டக்க வரும், அப்படி இல்லைன்னா ஒரு பட்டர்ஃப்ளை வரும். ஏதாவது ஒரு colour butterfly, not white butterfly, but white பட்டர்ஃப்ளையும் வந்தது, பிளாக் வந்தது, எல்லோ வந்தது. அதுக்கப்புறம் பட்டர்ஃப்ளை கார்டனில் பார்த்தீங்கன்னா எல்லா பட்டர்ஃப்ளையும் ஒரே கலராக இருக்கும். ஒரே ஒரு பட்டர்ஃப்ளை மட்டும் ஒயிட் கலராக பறந்தது. எனக்கு ஆச்சரியமான ஆச்சரியம், ரொம்ப அப்படி ஒரு சந்தோஷமாக இருந்தது. இப்போ பாருங்களேன், நான் பின்னாடியே போய் வீடியோ எடுக்கிறேன், அவர் பறந்து பறந்து போகிறாரு. நல்லா பாருங்கள், கடைசியில் ரொம்ப கிளியராக தெரியும். பார்த்தீங்கன்னா இந்த ப்ரெட்டு கிட்ட பாருங்கள், இங்கே அங்கிட்டு பறந்து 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 கருவண்டு போய்கிட்டே இருக்கா பார்த்தீங்களா, கருவண்டு பறக்குது பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக எடுத்திருப்பேன் பாருங்கள். அருமையாக உட்காந்த இடத்துல அப்படியே ஃபுல் வியூவும் சூப்பராக இருந்தது. எனக்கு அப்படியே கண்ணில் தண்ணியே வந்துருச்சுங்க. பார்த்தீங்களா, தெரியுறாரு பார்த்தீங்களா கருவண்டு ரூபத்தில். பாருங்கள், நல்லா பாருங்கள். அப்படியே அந்த டின்னுக்கு மேலே உட்காருவார், பறந்துறாரு. அப்புறம் இன்னும் க்ளோஸ்அப்பில் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப தெளிவாக தெரியும். பார்த்துட்டே இருங்க அப்படியே. நான் வீடியோவில் நான் அவரை உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக தெரிகிறாருன்னு, எவ்வளோ சூப்பராக தெரிகிறாருன்னு. எனக்கு உண்மையிலேயே நான் உன் கூட இருக்கேன், இந்தியாவில் இருந்தானே நீ உன்னைய பாதுகாத்துக்கிடுவ, வியட்நாம் வந்துட்டு போகிற, நான் உனக்கு துணை இருக்காமல் யார் இருப்பான்னு சொல்கிற மாதிரி என் கூட இருந்தார். அதுக்கப்புறம் நாங்கள் முடிச்சுட்டு வந்துட்டோம். டீ டாப் நைட் டின்னர், இதெல்லாம் வந்து டின்னருக்கு எங்களுக்கு வச்சுருந்தாங்க. வெஜிடேரியன். இதில் நூடுல்ஸ் ரொம்ப சூப்பராக இருந்தது. குட்டி குட்டியாக நம்ம பயறில் வந்து முளை கட்டுற மாதிரி ஏதோ ஒரு பருப்பில் முளை கட்டி வச்சுருந்தாங்க. ப்ரக்கோலி வச்சுருந்தாங்க, ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க, கவுனி அரிசி வச்சுருந்தாங்க. அதற்கு பிறகு இது வந்து உருளைக்கிழங்குல பண்ணியிருந்தாங்க. அருமையாக இருந்தது. சீஸ் எல்லாம் போட்டு பண்ணியிருந்தாங்க. அப்புறம் நான்வெஜ்ஜும் ரொம்ப நல்லா இருந்தது. நான்வெஜ்ஜில் வந்து இந்த ப்ரான் வந்து செம்மீன்னு சொன்னாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் நான் ஃபோட்டோ எடுத்துகிட்டே இருந்தேன். இது என்னை ஏன் சொல்கிறேன்னா, இதெல்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டே இருக்கும்போது இந்த இடத்துல நாங்கள் க்ரூஸில், அதாவது ஒரு ஷிப்பில் மேலே எங்களுக்கு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் அப்போ மேலே இருக்கிறோம். அப்போ மேலே இருக்கிற போது ஃபோட்டோ எடுத்து, இது வந்து டீடோப் ஐலாண்டில் பாருங்கள், ஒரு டாகுக்கு வந்து தண்ணி வச்சுருக்காங்க. அது அழகாக அந்த தண்ணி குடிச்சிட்டு இருந்தது. அதை எடுத்திருக்கேன். இப்போ நான் அந்த ஷிப்பில் மேலே அந்த நிலா, பௌர்ணமி முடிஞ்ச ரெண்டாவது நாள் இல்லையா, அந்த நிலா தெரிஞ்சுது. அதை எடுத்துகிட்டு அங்கே ஷிப்பு போயிட்டு இருந்தது. ஒரு குட்டி போட் போயிட்டு இருந்தது. அதெல்லாம் நான் அழகாக வீடியோ பிடிச்சிட்டே இருந்தேன். வீடியோ பிடிச்சிட்டே இருந்தபோது எங்களோட ஷிப்பில் மேலே நாங்கள் எல்லோரும் பாட்டு பாடிக்கிட்டு இருந்தோம், எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஒரு சார் ரொம்ப சூப்பராக பாட்டு பாடினார், அருமையாக. அது ஒரு கிளிப்பிங்ஸ் கூட போடுறேன் பாருங்களேன். இதில் வந்து நான்வெஜ் ஃபுட்ஸு, நான்வெஜ்ஜில் என்னமோ ஃபிஷ்ஷு, அந்த செம்மீன், அப்புறம் இன்னும் ஒரு ஏதோ 2-3 ஐட்டம்லாம் வச்சுருந்தாங்க. சிக்கன் அந்த மாதிரி ஐட்டம்லாம் வச்சுருந்தாங்க. நான் இதெல்லாம் எடுத்துகிட்டே இருக்கேன். எடுத்துகிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா அங்கே கடலில் நைட்டில் வந்து பக்கத்தில் வேறு க்ரூஸு ஷிப்பெல்லாம் நிற்கும் இல்லையா, அதெல்லாம் நான் எடுத்துகிட்டு இருந்தேன். அதில் ஒரு குட்டி போட் ஒன்று போச்சு, அழகாக இருந்தது. அதையும் நான் எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த மாதிரி எடுத்துகிட்டே இருக்கிறச்சே தான் வந்து இந்த இடத்துல பட்டர்ஃப்ளை மாதிரி அவர் வந்தார். அதையும் நான் உங்களுக்கு கடைசியில் எடுத்திருக்கேன், காமிக்கிறேன். பட் ரொம்ப சிரமமாக இருந்தது எனக்கு எடுக்கிறதுக்கு. பட்டர்ஃப்ளை எடுக்கிறதுக்குள்ளே எடுக்கிறதுக்குள்ளே பறந்து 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 போயிடுச்சு. அந்த மாதிரி இதாக இருந்தது. நாங்கள் அதுக்கப்புறமா இது ஃபுல்லாக அந்த ஷிப்பு, அந்த லைட்னிங்ஸு எல்லாமே ரொம்ப அருமையாக இருந்தது. சாப்பாடு எல்லாமே நீட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள்லாம் எல்லோரும் பாடிட்டுருக்காங்க, பேசிகிட்ருக்காங்க, எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இந்த குட்டி போட்டு போகுது. அந்த குட்டி போட்டு போயிட்டுருக்கு. போயிட்டுருக்கும்போது தண்ணி பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா இருந்தது. பார்க்குறதுக்கே ரொம்ப அற்புதமாக இருந்தது. நைட்டில் அந்த ஷிப்பை பக்கத்தில் நிறுத்தியிருக்காங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன்.
அப்புறம் க்ரூஸில் பாட்டெல்லாம் பாடிக்கிட்டு இருந்தாங்க. நான் அந்த பாட்டை எடுத்து போட்டாக்க காப்பிரைட்டுன்னு சொல்கிறாங்க. அதனால நான் அந்த பாட்டை எடுத்துலாம் போடலை, காப்பிரைட்னு வருதுங்கிறதுக்காக நான் அந்த பாட்டு பாடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா சித்தர் வந்தார். உடனே நான் பின்னாடியே ஓடி போய் எடுத்தால் எனக்கு அது அம்படவே இல்லை. கடைசியில் பார்த்திங்கன்னா மேலே நின்றுட்டு இருந்தது. அதுக்கப்புறம் எல்லோ பட்டர்ஃப்ளை செம்ம சூப்பருங்க. எனக்கு அப்படியே ரொம்ப நான் வந்து I am blessed உண்மையிலே சொல்லப்போனால். ஏன்னா இந்த மாதிரி ரெண்டு ரூபத்துலேயும் அவர் எனக்கு ஒரே நாளில் காட்சி கொடுத்தது என்னால் மறக்க முடியாத ஒரு அனுபவம். அதனால் நான் கேளக்கியர் சித்தர் இருக்கிறார் அப்படின்னு நம்புகிறேன். பட் எப்படி இருப்பார் அப்படின்னு எனக்கு தெரியாது. ஒருவேளை எனக்கு அவர் காட்சி கொடுத்தாருன்னா, எனக்கு கனவுல வந்தாருன்னா உங்களுக்கு நான் சொல்கிறேன். இன்னொரு விஷயமும் நான் சொல்ல விரும்புகிறேன். கேளக்கியர் சித்தரை மாதிரியே நான் ஆரம்பத்திலேருந்து ஒரு சித்தரை கும்பிடுறேன். ஊத்துப்பட்டியில் சங்கரபாண்டிய சத்குருநாதர்னு. அவரும் எனக்கு ஒரு ஒரு நாளும் கனவுல வந்துட்டே இருந்தார் எனக்கு இந்த ட்ரிப்பில். ஷிப்லேருந்து எடுத்திருக்கேன். பௌர்ணமிக்கு 2 நாள் கழிச்சு அந்த நிலம் எவ்வளோ அற்புதமாக தெரியுது பாருங்களேன். அடுத்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்கிற ஷிப்பு, அந்த நைட்டில் உள்ளதெல்லாம் எடுத்திருக்கேன். அதற்கு பிறகு தான் பட்டாம்பூச்சி ரூமில் எல்லோ கலரில் சித்தர் வந்தார். We are going to see the butterfly, yellow butterfly. சூப்பராக இருந்தது பாருங்கள். அடுத்து ஒரு சூப்பரான பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருங்க. டாட்டா பாபாய். எல்லோ பட்டர்ஃப்ளை வரும்போது உங்களுக்கு கரெக்டாக காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, மேலே அந்த கை காமிக்கிற இடத்துல எல்லோ பட்டர்ஃப்ளை இருக்குது. இப்போது அது பறக்கும் பாருங்கள், தெரியுதா? Wow, we are blessed. ஓம் கேளக்கிய சித்தரே நமோ நமக.